ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சுவையான thatta payaru sadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப் தட்டைப்பயிறு எடுத்து இது மாதிரி ஊற வச்சுருங்க. ஸ்டவ்வில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 6 பூண்டு இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினோடனே 2 தக்காளி கட் பண்ணி போடுறேன். 2 பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வரமிளகா 2 போடுறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஊற வச்சுருந்த தட்டைப்பயிரை இதில் போட்டுக்கலாம். நல்லா தண்ணியை இருத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் லைட்டாக வதக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் பொடி 2 ஸ்பூன். ஒரு நிமிஷம் நல்லா மசாலாலேயே கலந்துருங்க. இப்போது அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசி எடுத்து முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க. இப்போது அதை அளந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு படி அரிசி எடுத்திருந்தேன், இப்போ 2 படி தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சோடனே ஊற வச்சுருந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு அரிசியை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. 3 விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சி. இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.